ஓம் சிவாய நமக. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதாவது ஆவணி மாசம் அப்படின்னாலே சிம்ம மாசம். சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாசம். அதனாலதான் சிம்ம மாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாசத்துல விநாயக பெருமான் அவதரித்த ஒரு மாசம். அதனால ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள், அவர் பிறந்த மாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாவசு வருடம் ஆவணி மாசத்துல பதினொன்னாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாசத்துல நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதெல்லாம் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படி பெருமைக்குண்டான ஒரு மாசம். அது மாதிரி ஆடி கழிவடை முடிஞ்சு நிறைய திருமணங்கள்லாம் நடத்த உகந்த மாசமா இருக்கும். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்மராசியில உட்கார்ந்துருக்க போறார். செவ்வாய் கன்னிராசியில இருக்கார். மாச கடைசி இருபத்தி ஒன்பதாம் தேதி துலா ராசிக்கு போக போறார். புதன் கடகராசியில இருக்காரு. ஒன்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு போய் இருபத்தாறு தேதி வரைக்கும் அங்க இருந்துகிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. இருபத்தி ஆறாம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறார். சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட சேர்ந்து இருக்கார். ஐந்தாம் தேதி கடகராசிக்கும் பின்னர் முப்பதாம் தேதி சிம்ம ராசிக்கும் போறாரு. குரு பகவான் மாசம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாசம் முழுக்க மீனம், விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, சூரியன் கேது இந்த மாசம் முழுக்க இணையறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்துல பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளையும் செய்யும், பலத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படியே நன்மைகள் அப்படிங்கிறத. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்கூட்டியே சொல்லிடுறேன். உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்லலை. இந்த மாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான மாசம்தான். கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சரியில்லை. அப்ப நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டிய ஒரு மாசம். முக்கிய முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், தொழில் ஒப்பந்தங்கள், தொலைதூர பயணங்கள், குடுக்கல் வாங்கல்கள், பெண் கொடுக்கறது பெண் எடுக்கிறது, காசு பணம் குடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையற்ற விவகாரங்கள்ல தலையிடுறது, மற்றவர்கள் விவகாரத்துல மூக்க நுழைக்கிறது, இது எதையுமே இந்த மாசத்துல நீங்க செய்யாம இருந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. என்ன செய்றீங்களோ அதை அப்படியே அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஒரு தொழில் நடந்துகிட்டு இருக்கா, பத்து ரூபா லாபம் குறையட்டும், இல்ல ரெண்டு ரூபா நட்டம் கூட வரட்டும், தப்பு இல்லை. அதுக்காக இதை இப்படி மாத்துறேன் இதை இப்படி மாத்துறேன் அப்படின்னு எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். அப்படியே விட்டுருங்க. மீ தானா இந்த மாசம் முடியிறப்ப எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு ஆலயங்களுக்கு போய் தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறதுல யோகா, தியானம் போன்ற நாட்டம் செலுத்துறது அப்படிங்கிறது தான் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது.
என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினான காரணம் உங்களோட ராசிக்கு விரயஸ்தானத்துல சூரியன் கேது கூட்டணி அப்படிங்கிறது தான். இந்த ஒரு தேவையில்லாத கூட்டணி, ஒரு சேரக்கூடாத கூட்டணி அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இதனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா மனிதர்கள்ட்ட பேசவே பிடிக்காது. போடா எல்லாம் துரோகியா தான் இருக்கான், ஒருத்தனும் நமக்கு நல்லது செய்ய மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி தனிமையிலேயே இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. ஒரு பண தேவை இருக்கும், ஒருத்தர்கிட்ட நம்பி இருந்திருப்பீங்க, அவர் தரேன்னு சொல்லியிருப்பாப்புல, அவர் தான் தருவாரே, கன்ஃபார்மா தரேன்னு சொல்லிட்டாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை நீங்க நாடாம இல்ல உதவி கேட்காம இருந்திருப்பீங்க. மாற்று ஏற்பாடுங்கிறது செய்யாம விட்டுருப்பீங்க. அவங்க கடைசி நேரத்துல கைவிரிச்சிடுறதால நமக்கு மன உளைச்சல், பண உளைச்சல் எல்லாம் சேர்ந்து வரும். அதனால இந்த மாதிரியான விவகாரங்கள்ல எதுலையுமே ஒருத்தரை எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. ஒண்ணுக்கு நாலு இடத்துல பணம் சொல்லி வைங்க, யாரோ ஒருத்தர் கொடுத்தா மற்றவங்கள்ட்ட வாங்காம விட்டுட்டு போயிடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. அது மாதிரி எந்த ஒரு விவகாரமா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு மூணு தீர்வுகள் அப்படிங்கிறத சரி பண்ணி வச்சிங்க, ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கை கொடுக்கும். அது மாதிரி இந்த மாசம் தொடங்கி அஞ்சாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் வரார். இது ஒண்ணுதான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன் லாப வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. தனாதிபதி அப்படிங்கிறவர் வலுவா இருக்கார் அப்படிங்கிறதால எந்த காரியத்திலையும் நீங்க ஈடுபடலாம். ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அதுலயும் நமக்கு செலவு தான் ஆகும். இப்ப ஒரு சொந்த பந்தத்துல கல்யாணம், பத்திரிக்கை வரும், நமக்கு புது துணிமணியெல்லாம் கொண்டாந்து வைப்பாங்க. பரவாயில்லையே ரெண்டாயிரத்துக்கு துணிமணி எடுத்திருக்காங்க, கணக்கு போட்டு பார்த்தா நாம அவங்களுக்கு காப்பூன்னு அரை பவுன்னு செய்வனை செய்யற மாதிரி இருக்கும். அப்ப ரெண்டாயிரத்துக்கு துணிமணி வந்தது, ஆனா எனக்கு ஐம்பதாயிரம் செலவாகி போனது தாண்டா மிச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி சிம்மராசியில புதன் வராரு இல்லையா, இந்த சிம்மராசிக்கு புதன் ஒன்பதாம் தேதி வரார். அவரும் விரைய வீட்டுக்கு வந்துடுறார். பத்தாம் இடத்துக்கு அதிபதியான அவரு உங்களோட ராசிக்கும் அதிபதியா இருந்துக்கிட்டு விரைய வீட்டுக்கு வராருங்கிறப்ப நிறைய விரயம் இருக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஊரா அலையிற மாதிரி இருக்கும். காலையில ஒரு ஊர்ல இருக்கேன், மதியானம் ஒரு ஊர்ல இருக்கேன், சாயங்காலம் ஒரு ஊர்ல இருக்கேன். தேவையில்லாத அலைச்சல் அதிகமா வரும். சரி, அலைச்சலுக்கு உண்டான ஆதாயம் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அட போடா, வெட்டியா சுத்தினதாண்டா மிச்சம், இன்னைக்கு பொழுதுக்கு பத்து காசு சம்பாதிக்கல, செலவானதுதான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால கூடுமான வரைக்கும் பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துறது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது. அது மாதிரி உங்களோட ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கார். கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமாதிபதி வேற செவ்வாய், அவர் ராசிக்குள்ள இருக்காருன்னா நிறைய இழப்புகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ஒரு ஏமாற்றம் இருக்கும். அதனால கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. யாராவது உங்கள்கிட்ட கடன் கேட்டா கூட இல்லை அப்படின்னு முன்கூட்டியே சொல்லிருங்க. இல்லை இல்லை பார்க்கலாம், நாளைக்கு கேட்டு பார்க்குறேன், இன்னொருத்தன்ட்ட கேட்டு பார்க்குறேன், இந்த ஜாமீன் ஜவாப்தாரி இந்த வேலையெல்லாம் ஏற்றுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. அதை நீங்கள் மனசில் வச்சிங்க. அது மாதிரி குடுக்கல் வாங்கல் யார்ட்டையாவது கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நாளாக வரல, இப்போ நமக்கு ரொம்ப கஷ்டம், போய் அவனை இன்னைக்கு பிடிச்சே ஆகணும் அப்படின்லாம் போய் நிற்காதீங்க. நம்ம போய் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசி அது ஒரு வம்பு வழக்காகி கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கணும். காசு கொடுத்துட்டு கஷ்டத்தை அனுபவிச்ச கதையாகி போகுங்கிறதால பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் இந்த மாதம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அது மாதிரி இடம் பூமி விவகாரத்துலையும் எட்டி பார்க்க வேண்டாம். இடம் விற்கிறது, இடம் வாங்குறது இதெல்லாம் தேவையில்லை. அது மாதிரி சொத்து பாகம் பிரிக்கணும் அப்படின்னா கூட அடுத்த மாதம் பார்த்துக்கலான்னு தள்ளி போடுங்க. ஏதாவது பூர்வீக சொத்தை விற்கிற ஐடியா இருந்தா கூட இப்ப விலை கிடைக்காது. அதனால கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அது மாதிரி இந்த மாசத்துல இருபத்தி ஆறாம் தேதி உங்களோட சொந்த ராசிக்கே வந்து ஆட்சி பெற்று உட்கார போறார். ராசி அதிபதி ஆட்சியாகவும் உச்சமாகவும் உட்கார போறார். இதுக்கு மேலதான் உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடங்கும். அப்ப இருபத்தாறு தேதி வரைக்கும் இந்த மாசத்துல நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இதுக்கு மேல கடன் சுமை குறையும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான யுக்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிப்பீங்க. நிறைய உதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களை தேடி நிறைய வரும். அப்ப அதை காசை வச்சுக்கிட்டு சரி நமக்கு இந்த வருமானம் வருது, இதை வச்சு குடும்ப செலவு பார்த்துக்குவோம், இதை வச்சு கடன் அடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரியான திட்டங்கள் அப்படிங்கிறத தீட்டுவீங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி துலா ராசிக்கு செவ்வாய் போறார். தனஸ்தானத்துக்கு செவ்வாயும் போறார். அடுத்து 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 நல்லது நடக்குது பாருங்க. இருபத்தி ஆறு தேதிக்கு மேல அங்க இருந்துகிட்டு தான் வீட்டை தானே பார்ப்பார். அப்ப சொந்த பந்தங்களால வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சொந்த பந்தங்கள்லாம் ஒண்ணு சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கும். இந்த காலகட்டத்துல கண்டச்சனி அப்படிங்கிறது உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கு. கண்டச்சனி வக்ரம் அடையிறது நல்லதுதான். இருந்தாலும் கூட ராசிக்கு பார்வை கிடைக்குது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். புது முயற்சிகள் எதுவும் வேண்டாம். அதீத ஆசைகள் அப்படிங்கிறது எது மேலேயும் வளர்த்துக்க கூடாது. ஏன்னா நம்ம ஆசை வளர்க்குற ஒரு விஷயம் தான் அழிஞ்சு போகும் இந்த காலகட்டத்துல. அதனால வந்தா லாபம், வரலன்னா பரவாயில்ல விட்டு போ அப்படின்னு தான் எதையுமே யோசிச்சு வச்சுக்கணும். பத்துல குரு இருக்கார், அதையும் நாம இந்த நேரத்துல கவனமா பார்க்கணும். பத்தில் குரு பதவியில் மாற்றம் நாசம். தானா வந்தா ஏத்துக்கணும், நீங்களா எந்த மாற்றமும் பண்ணக்கூடாது. ஒரு டிரான்ஸ்ஃபர் போடுறாங்களா போங்க, நல்லபடியா இருக்கும். நீங்களா டிரான்ஸ்ஃபர் கேட்டு வாங்குனீங்கன்னா அது பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால மாற்றங்களை தேடி போக வேணாம், வரக்கூடிய மாற்றங்களை மட்டும் நீங்க ஏத்துக்கோங்க. அவனி பதினொன்னு விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகரை வணங்கிட்டு அன்றைக்கு ஒரு ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க. இந்த ஆவணி மாசம் சிறந்த மாசமா இருக்கும். கொஞ்சம் கஷ்டமே இருந்தாலும் வாழ்க்கைக்கான பாடத்தை கத்துக் கொடுத்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய மாசமா இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.